கண்ணியமிக்கவும் நீங்களே இந்த வாரத்திலே உலக அளவில் பிரபலமான ரெண்டு செய்திகள் ஒன்று கடந்த ஏழு எட்டு தேதிகளில் அமெரிக்காவினுடைய பல பாகங்களிலே திடீர் திடீரென்று ஏற்பட்ட கடுமையான காட்டு தீ மிகப்பெரிய அளவிலே ஏற்பட்டாலும் இன்றும் அணைக்க முடியாத அளவிற்கு அந்த நாடு திகைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு தீ கடுமையான காற்றும் தாங்க முடியாத அளவிற்கு யாரும் அருகில் நெருங்க முடியாத அளவிற்குண்டான வெப்பமும் கொண்ட அந்த கடுமையான அந்த தீயின் அடைவிலை இன்னொன்று இஸ்ரேல் பலஸ்தீனத்திற்கு மத்தியில் ஏற்பட்ட ஒப்பந்தம் அருமையானவர்களே சில பேர் இந்த இரண்டையும் கூட முடிச்சு போட்டு பேசுகிறாங்க ஆனால் நாம் இதில யோசிக்க வேண்டிய பாடம் பெற வேண்டிய பல்வேறு செய்திகள் நமக்கு அமைந்திருக்கிற்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியிலாம் தேதியிலிருந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படப் போவதாக கத்தர் நாட்டினுடைய பிரதமர் ஷேக் முகமது அவர்கள் அறிவித்திருக்கிறார் அமெரிக்காவும் கத்தரும் ஏற்பாடு செய்து கொண்ட முயற்சி செய்து கொண்டதனுடைய விளைவாக இஸ்ரேலுக்கும் பரசீனத்தினுடைய ஹமாசுக்கும் மத்தியிலே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது அருமையானவர்களே அதிலே சண்டையினுடைய தற்காலிக நிறுத்தம் அதே போல காசாவில் இருந்து இஸ்ரேலிய துருப்புகள் எல்லாம் வெளியேற வேண்டும் மனித நேய உதவிகள் அங்கே உள்ளே வர வேண்டும் ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு பேர் இதுவரை கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே அந்த பகுதியிலே மின்சாரம் தடை செய்யப்பட்டிருக்கிறது அந்த பகுதியிலே தண்ணீர் தடை செய்யப்பட்டிருக்கிறது அந்த பகுதியிலே மருந்து பொருள்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது அந்த பகுதியிலே அத்தியாவசியமான பொருட்கள் இல்லாமல் எல்லாம் தடை செய்யப்பட்ட நிலையிலே அந்த மக்கள் அங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இப்பொழுது இப்படி ஒரு ஒப்பந்தம் கண்ணி மாணவர்களே இந்த ஒப்பந்தத்திலே இதுதான் சில மாதங்களுக்கு அவர்கள் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் டாசாவிலிருந்து அவர்கள் இஸ்ரேலிய படைகள் தங்களுடைய துருப்புகளை வெளியேற்ற வேண்டும் மனிதநேய உதவிகள் உள்ளே வர வேண்டும் வருவதற்குண்டான அனுமதி அதுவும் ஒப்பந்தத்திலே உள்ளது அதே போல பழைய கைதிகளுடைய பரிமாற்றங்கள் இதுவும் அங்கே நிகழ வேண்டும் ஏன் இஸ்ரேல் சமாதானத்திற்கு வந்தது இஸ்ரேல் ஏன் சமாதானத்திற்கு வந்தது எல்லா தொழில்நுட்பங்களுடைய வலிமையும் கையில் வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேல் கடந்த சில நாட்களுக்கு முன்னால் ஐந்தாம் தேதி அன்று அமெரிக்காவுடைய புதி அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் பொறுப்பேற்கவில்லை என்றாலும் கூட அந்த ட்ரம்ப் சொன்னார் நீங்கள் பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பணைய கைதிகளை எல்லாம் விடுவிக்கவில்லை என்று சொன்னால் இஸ்ரேல் மாத்திரமல்ல வளைகுடா நாடுகளுக்கே நரகம் எப்படி இருக்கும் என்று நாங்கள் காமிப்போம் என்று சொன்னார் நரகம்னா எப்படி இருக்கும் என்பதை காமிப்போம் என்று சொன்னார் அருமையானவர்களை இப்படி வலுவான அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய துணை இருக்கின்ற நேரத்திலே தொழில்நுட்பங்கள் நிறைந்த வலிமையான ஆயுதங்களை கொண்ட உலகத்திற்கே பல்வேறு ஆயுதங்களை சப்ளை செய்யக்கூடிய உறவுப்படையிலே நாங்கள் எங்களுக்கு மிஞ்சிய ஆட்கள் உலக நாடுகளிலே இல்லை அப்படிப்பட்ட ஒரு மொசாத்தி நாங்கள் வைத்திருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த இஸ்ரேல் ஏன் இறங்கி வந்தது இறங்கி வந்ததற்கான காரணம் என்ன அல்லா யூதர்களை பற்றி ஒரு செய்தி அருள் சொல்வான் யூதர்கள் இருக்கிறார்களே அநியாயமாக மக்களை கொலை செய்கிறார்கள் மக்களை அவர்கள் கொலை செய்கிறார்கள் அதே போல தங்களுடைய நாடுகளில் இருந்தும் வீடுகளில் இருந்தும் அவர்களை எல்லாம் வெளியேற்றுகிறார்கள் காலி செய்கிறார்கள் அநியாயங்களை கொண்டும் பாவங்களை கொண்டும் அவர்கள் மீது எல்லா விதமான அட்டூழியங்களையும் அவர்கள் நிகழ்த்துகிறார்கள் ஆனால் அவர்களில் யாரையாவது பிணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டு விட்டால் யாரையாவது அந்த இஸ்ரேலியர்களை அந்த யூதர்களை கைதிகளாக பிடிக்கப்பட்டு விட்டால் துஃபா தூகும் எதை வேண்டுமானாலும் பகரமாக்குவாங்கிறார் எதை வேண்டுமானாலும் பகரமாக்குவார்கள் அதனாலே பலஸ்தீன மக்களுக்கு கடுமையான சோதனைகளை அவர்கள் சந்தித்தாலும் அவர்கள் தங்களுடைய இக்கட்டில் இருந்து ஒரு மூச்சு விடுவதற்கு அந்த சிரமங்களில் நீங்குவதற்கு அவர்களுக்கு ஒரே வழி இஸ்ரேலியர்களை இஸ்ரேலியர்களை அவர்கள் பணைய கைதிகளாக பிடிப்பதுதான் இப்ப ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் இவங்க கையில் இருக்கிறாங்க பலஸ்தீனத்தினுடைய அந்த ஹமாசினுடைய பொறுப்பிலே கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல் இருக்கிறார்கள் ஆனால் பலஸ்தீன மக்களிலே இஸ்ரேல் அரசிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் பல்லாயிரக்கணக்கானது ஒப்பந்தம் என்னன்னு சொன்னா நாங்க ஒரு ஆளை வெளியிட்டா நீங்க ஐம்பது பேரை அங்கிருந்து தரணும் நாங்க ஒரு ஆளை வெளியிட்டுட்டோம் சொன்னா நீங்க அங்கிருந்து ஐம்பது பேரை தர வேண்டும் இந்த சமாதானத்திற்கு இந்த ஒப்பந்தத்திற்கு நீங்கள் ஒத்து வந்தால் ஒப்பந்தம் கையெழுத்திடும் இது மாத்திரமல்ல எங்களுடைய பூமியை விட்டு உங்களுடைய துருப்புகள் வெளியேற வேண்டும் எல்லா விதமான உதவிகளும் வருவதற்கு ஒப்பந்தங்களை அமெரிக்கா கத்தர் ரெண்டு நாடு குறிப்பாக கத்தர் நாட்டுக்கு பெரிய கருணை செய்ய அதனால இந்த அங்கிருந்து எல்லா விதமான மனிதாளுமான உதவிகளும் வருவதற்குண்டான நிலை என்பது அங்கே ஏற்படுத்தப்பட வேண்டும் பழைய கைதிகள் கைமாற்றம் பரிமாற்றம் ஏன்னா இவ்வளவு வலிமையான யுத்தம் செய்தும் கூட இவங்க எல்லாம் பிடிச்சு எங்க வச்சிருக்கான்னு தெரியல அவங்க அவங்களுக்கு தெரியவே இல்லை எங்க நாட்டையே காலி பண்ணிட்டோம் அழிச்சிட்டோம் வீடுகளை உடைச்சிட்டோம் அங்கிருந்து இளையத்தை விளையேற்றி விட்டோம் குடிப்பதற்கு வாழ்வதற்குண்டான வாழ்வாதாரங்கள் எதுவும் இல்லை ஒரு மருந்து கூட இல்லை குழந்தைகள் பெண்கள் என்றும் கூட பார்க்காமல் வர்ற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தோ ஒப்பந்தம் ஆரம்பிக்குதான் அதனால நேற்று கொண்டு போட்டிருக்கான் ஐம்பத்தஞ்சு பேர் அதுல இறந்திருக்கிறாங்க ஒப்பந்தம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க முடிவாகிட்டு இருக்குது கையெழுத்திட்டு அந்த ஒப்பந்தம் தோங்க போவது ஒரு நாள் கழிச்சு தானே அதுக்கடையில ஒரு குண்ட போடுவோம் சொல்லி அதுல அந்த மக்கள் எல்லாம் ஒரு விதமான ஆனந்தத்தில் இருக்க இந்த நேரத்தில் அந்த சிறுவர்களுடைய முகத்திலே மகிழ்ச்சி தெரிகிறது அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அங்கே கொண்டு போடுகிறார் அருமையானவர்களே அதனாலே இந்த பலஸ்தீன மக்களுக்கு உண்டான அந்த போராளிகளுக்கு ஒரே ஒரு வழிதான் தங்களுடைய ஈடேற்றத்திற்கு இஸ்ரேலியர்களை கைதிகளாக பழைய கைதிகளாக பிடித்து வைப்பது தான் இருநூத்தி தான் இருக்கிறாங்க ஆனால் அவர்களிடத்தில் பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட சிறையில் உள்ள பலஸ்தீனர்களை எல்லாம் விடுதலை செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு நிலையில் தான் இந்த கைதிகளுடைய பரிமாற்றம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது தங்களுக்கு ஒரு வகையிலே பல்வேறு சோதனைகள் தான் உயிரிழப்புகள் தான் தாங்க முடியாத வேதனைகள்தான் ஆனாலும் கூட விட்டு கொடுப்பதும் சமாதானம் என்பதும் குரான் சொல்லக்கூடிய உன்னதமான ஒரு வழிமுறை சாதாரணமானது இல்ல இவ்வளவுதான் இறங்கி போக முடியாது என்பதால் விட்டு கொடுத்தல் சொன்னா சரி இறங்கி போகத்தான் செய்யணும் சில அனுசரணை இருக்கத்தான் செய்யணும் விட்டு கொடுத்த அப்படி யார் இறங்கி போய் விட்டு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு குரான் பல்வேறு சோபனங்களை சொல்கிறார் அப்படிப்பட்ட அந்த இணக்கம் தான் வாழ்க்கையில் வெற்றிக்குரியது வாழ்க்கையில வெற்றிக்குரிய ஒரு சல்லாசல ஒரு தடவை ஹரியசல சொன்னாங்க அல்லாபே இருக்கும் உங்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்லட்டுமா நோன்பை விட சதக்காவை விட தொழுகை விட பரவானை இந்த காரியங்களை எல்லாம் விட உபரியான அந்த நவீனான வணக்கங்களை விட ஆக சிறந்த ஒரு அமரை சொல்லி தரட்டுமான்னு கேட்டான் பலாய அரசுங்கள் நாய்க்கு சொல்லாது இஸ்லாமு பை உங்களுக்கு மத்தியில் இணக்கம் சொன்னாங்க ரெண்டு பேர் சண்டை போட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேர் சண்டை போட்டு இருக்கிறாங்க இணங்குவதற்குண்டான இணக்கத்திற்குண்டான ஒரு காரியத்தை ஒருவர் மற்றவர் மேற்கொண்டு இணங்கினார் அது மகத்தான கூலி யார் இணக்கத்தை செய்து வைக்கிறாரோ அவருக்குண்டான கூலி உன்னதமான அவருக்குண்டான கூலிங்கிறது சாதாரணமானதல்ல நோன்பை விட சதக்காவை விட அதே போல தொழுகை விட வேறானதுன்னு சொன்னார் ரெண்டு தனிப்பட்ட மனிதர்கள் கணவன் மனைவி ரெண்டு குடும்பம் ரெண்டு பகுதி ரெண்டு ஊர் ரெண்டு நாடு இதுல இந்த கத்தர் நாடு இந்த ரெண்டு நாட்டுக்கு மத்தியில ஒரு சமாதானத்திற்காக முயற்சிக்கிறது உண்மையிலே கத்தருடைய பிரதமர் ஷேக் முகமது அவர்கள் அவர்கள் துவாவுக்கு உரியவர்கள் ஏன்னா அந்த நாடு ஏற்கனவே அந்த அமாஸ் மக்களுக்கு பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது அதனாலே இது ஒப்பந்த பரிமாற்றம் கைதிகளுடைய பணியை பிடிக்கப்பட்ட கைதிகளுடைய அவங்க அவர்களை பரிமாற்றம் என்பது மாத்திரமல்ல அந்த பகுதி எடுக்கப்பட வேண்டும் இந்த பகுதியினுடைய கட்டளங்கள் கட்டப்பட வேண்டும் அங்கே பொருளாதார நிலைகள் வர வேண்டும் உள்ளே எல்லா விதமான அத்தியாவசிய பொருள்கள் வருவதற்கு எந்த தடை இருக்கக்கூடாது என்ற நிலையிலே இந்த ஒப்பந்தம் இந்த நேரத்துல உண்டான கடமை இந்த மக்களுக்காக உலகமெல்லாம் துவா செய்து கொண்டிருக்கிறது அல்லாஹாலா இந்த ஒப்பந்தத்தை நிரந்தரமானதா ஆக்கி அருள்வானா அவர்களுக்கு அல்லாஹ் நல்ல ஆறுதலை தந்தல் புரிவானா அந்த பலஸ்தீனத்தினுடைய வைத்து முகந்த சூழ்மையை அல்லாஹு தாலா முஸ்லிம்கள் வசம் ஏற்படுத்தி தந்திருவார் என்று நாம் அதிகம் அதிகம் துவாசையை கடமைப்பட்டிருக்கிறோம் அதே போல இப்பொழுது அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தீ விபத்து இந்த தீ விபத்துல எல்லாரும் பீதிக்குள்ளா இருக்கிறாங்க என்ன காரணம்னு சொன்னா கடந்த ஏழு எட்டு ரெண்டு நாட்களில் ஆறு இடங்களில் திடீர் திடீர் ரெண்டு தீ தீ இப்ப அப்படி இப்படி தீங்களா இந்த காட்டு தீ யாரும் பக்கத்துல போக முடியாது அந்த உண்டான ஒரு ஏஞ்சல்ஸ் என்ற பகுதியிலே அந்த நகரம் இருக்கிறது பெரிய அமெரிக்காது ஆடம்பரத்திற்கும் ஆடம்பரத்திற்கும் உல்லாசத்திற்கும் பெயர் பெற்ற அந்த நகரம் அங்கே அதிகமாக தொழில்கள் இருக்கிறது அதே போல அங்கே சர்வதேச வணிகங்கள் அங்கே அதிகமாக நடக்கிறது ஊடகம் ஒட்டுமொத்தமும் அந்த பகுதியில் தான் இருக்கிறது உலக புகழ் பெற்ற ஹாலிவுட் அதெல்லாம் அங்கேதான் இருக்கிறது அதே போல அறிவியல் ரீதியான காரியங்கள் கல்வி மருத்துவம் என்று அங்கே ஏராளமான அடிப்படைகள் இருக்கிறது பெரும் பெரும் பில்டிங்குகள் சாதாரணமானதல்ல பெரும் பெரும் பில்டிங்குகள் அதிலே ஆஸ்டின் ரசல் என்ற ஒருவர் அவருக்கு சொந்தமான ஒரு பில்டிங் இருக்குது அந்த ஒரு பில்டிங்கிலும் அந்த ஒரு பில்டிங் மாத்திரம் பத்தாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடியா அந்த ஒரு கட்டடத்தினுடைய மதிப்பு மாத்திரம் இதுவோர் பெரும் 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 பில்டிங் கிடந்தான் எல்லாம் போய் சாம்பலாகி கிடைக்க இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னா இந்த தீ எப்படி ஏற்பட்டுச்சு ஏன் ஏற்பட்டுச்சு இதுவரை கண்டுபிடிக்க முடியாது கண்டுபிடிக்க உலகத்தினுடைய எல்லா தொழில்நுட்பங்களையும் வைத்திருக்கக்கூடிய அனானப்பட்ட அமெரிக்காவிலே கூட தீயை அணைப்பதற்கு இதுவரை முடியவில்லை இதுவரை இதுவரை முடியவில்லை ஒரு பகுதியில் எடுத்தால் இன்னொரு பகுதி எடுத்து கொண்டிருக்கிறது அதனால இந்த தீ விபத்து ஏன் ஏற்பட்டது என்பதும் எனக்கு தெரிகிறது எதுக்காக சொல்கிறோம்னு சொன்னா கடந்த ஐந்தாம் தேதிதான் அங்கே அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் பொறுப்பேற்காத அந்த ட்ரம்ப் சொன்னாரே இந்த ட்ரம்ப் சொன்னாரே வினய கைதிகள் எல்லாம் விடுவிக்கப்படவில்லை என்று சொன்னால் வளைவுலா நாடுகள் அத்தனைக்குமே நரகம்னா என்ன நாங்க காமி போட்டு சொன்னாரா இல்லையா அல்லாஹு சக்தி உள்ளவன் அல்லாஹ் ஆற்றல் மிக்கவன் பெருமக்களை ரப்பினுடைய வல்லமைக்கு முன்னால்

உங்களுக்கு ஒரு அதாவை தருவதற்கு என்று அண்ணா சொல்றான் மேலிருந்த அதா என்னன்னு சொல்றான் காத்தினுடைய அது எப்படி கூட்டம் அழிக்கப்பட்டதோ அது மாதிரி அதாவை தருவதற்கு சக்தி உள்ளவன் என்று அண்ணா குத்தாலா ஏன் ஏற்பட்டு தெரியல இவ்வளவு வலிமை உள்ள அந்த நாட்டால் அந்த நாட்டினால் தீயை அணைக்கவும் இயலவில்லை அருமையானவர்களை அமெரிக்கா இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டால் தான் அது நல்லது சாதாரணமானது அல்ல அதற்காக வேண்டி தீயணைப்புக்காக வேண்டி வைத்திருக்கக்கூடிய அந்த பொருள்கள் இருக்கிறதே உலக அளவிலே பிரபலமானது சொன்னா சி நானூத்தி பதினஞ்சு பேரு தானாகவே கீழே போய் தண்ணி அப்படியே உறிஞ்சி எடுத்து வந்து ஒட்டுமொத்தமாக அந்த பகுதியிலே தனா கொட்டிவிடும் நிறைய வசதிகளை கொண்டது ஆனாலும் கூட மாதிரி எந்த வெப்பமும் தாக்காது தாக்காது எந்த சூடு வந்த விமானத்தை தாக்காது அப்படி அணுகிற்குள்ள அந்த விமானங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டு கூட தீயை அணைக்க முடியாமல் இத்தனை நாட்கள் கழிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அருமையானவர்களுடைய வாழ்க்கையிலே சில காரியங்களை படிப்பினையா பெறவர் நாம அதுக்காக அடிக்கப்பட்டாங்க சந்தோஷப்படல சந்தோஷப்படக்கூடாது வருவோம் நாம் யாரையும் யாருடைய அடிவையும் நினைத்து நாம் சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் அப்படிப்பட்ட ஒரு நடைமுறை நமக்கு கொடுக்கப்படவில்லை ஆனால் இதை கொண்டு ஒரு பாடம் பெற வேண்டும் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த செய்திகளை கொண்டெல்லாம் ஒரு பாடம் பெற வேண்டும் என்பதுதான் இந்த அமெரிக்காவினுடைய தீ விபத்திற்கு அமெரிக்கா பெற வேண்டிய பாடம் வாழ்க்கையில யாரெல்லாம் வரம்பு மீறுகிறார்களோ சில நேரத்தில் அல்லாஹுத்தாலா தன்னுடைய குதிரத்தை வெளிப்படுத்தி தட்டி வைக்கக்கூடிய ஆற்றல் வெற்றவள் என்பதைத்தான் அது நமக்கு பாடமாக சொல்லி காண்பிக்கிறது எல்லா விதமான சோதனைகளில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து பாதுகாத்திருவானா குறிப்பாக அந்த பலஸ்தீன மக்கள் பல்வேறு நிலைகளிலும் பல்வேறு நிலைகளிலும் சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் தாரா ஆறுதலையும் நிரந்தரமான ஒரு அமைதியையும் அல்லாஹ் ஏற்படுத்தி அருள் வரிவானாக பாக்கியம் நிறைந்த நம்முடைய மூன்று பாக்கியமான மசிதர்களில் ஒன்றான வைத்தல் முகத்தசை அல்லாஹ் தாலா முஸ்லிம்கள் வசம் ஒப்படை ஆமீன் ஆமீன் யார் அப்பல் ஆலமீன் அனில் அஹமது இல்லா இரப்பில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம்